Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/3/2025 புதன்கிழமை காலை, சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்களும், அது போக இன்றைய நாள் உங்களுடைய ப்ரிடிக்ஷனும் கொண்டு வரோம். உங்களுடைய திசைகள், உங்களுடைய கலர் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, நமக்கு என்ன நடக்க போகுது, இன்றைய நாள் என்ன இருக்கும், மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குமா, மகிழ்ச்சி இல்லாமல் இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அந்த வகையில் எல்லாருடைய மகிழ்ச்சியும் எதில் நிர்ணயிக்கப்படுது, நமக்கு இன்றைக்கி ஓரளவுக்கு சுமாராக இருக்குமா, இல்லை ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குமா, இல்லை எனக்கு அதிர்ஷ்டம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேடல் நமக்கு கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த தேடலுடைய பூர்த்தி செய்யும் விதமாக தான் இந்த ராசி பலன்களுடைய நான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். மேசம் முதல் மீனம் வரைக்கும் இது முழுக்க முழுக்க கோச்சார சந்திரனை பேச வச்சே கொண்டு வரும். இன்றைய நாள் வந்து உங்களுக்கு சந்திரன் எங்கே பயணிக்கிறார் அப்படின்னா இடபம் அப்படிங்கிற ராசியில் பயணிக்கிறார். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பேச வச்சு உங்களுக்கு 12 ராசிக்கும் எப்படி வரும், அதாவது 1ஆம் வீடு 2ஆம் வீடுன்னு மாற்றி மாற்றி வரக்கு வாய்ப்பு இருக்கும். இதை கனெக்ட் பண்ணி 12ஆம் வீட்டு வரைக்கும் நம்ம கொண்டு வரோம். 12ஆம் வீடு எதுனா மேசம் வரைக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம மேசம் பார்க்க போகிறோம். மேசம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைய நாள் அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு, இளஞ்சிவப்பு, சரிங்களா? இளம் சிவப்புனா லைட் சிவப்பு, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாகவும், தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி உயர்வு மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான ஒரு பயணத்தை தொடங்க இன்றைய நாள் நீங்கள் ஆயத்தமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கும், புதிய விதமான சிந்தனைகள் தோன்றதுக்கும், புதிய விதமான தொழில் தொடங்குவதற்கும் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஒரு உகந்த நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 8ங்கிறது உங்களுடைய ராசியான அதிர்ஷ்டமான எண்ணாக மாறுது, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நமக்கு இடபம். இடபம்னா இன்றைக்கி தான் வந்து சந்திரன் வந்து உங்கள் மேலே, உங்களுடைய நட்சத்திரத்தில், உங்களுடைய ராசியில் தான் பயணிக்கிறார் இன்றைய நாளில். இன்னைக்கு 2 நாளைக்கு உங்களுக்கு அங்கே தான் இருப்பார். 2 நாளைக்கு. அடுத்து வந்து நமக்கு இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதன் வியாழன் இந்த 2 நாளும் உங்களுக்கு எங்கே இருப்பார்னா இடபம், அதாவது ரிஷப ராசியில் தான் சந்திரன் இருப்பார், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு, சரிங்களா? இன்றைய நாள் வந்து குழப்பங்கள் தீரும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், சரிங்களா? அதுபோக சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சந்திரன் உங்கள் மேலே பயணிக்கிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். சந்திரன் வந்து உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் தொழிலில் இருந்த சில குழப்பங்கள் நீங்கி நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கும், அது போக சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே அமைகிறது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 8, அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு. அது வந்து மேலே வந்து வெளி சிவப்பு, வெளிர் சிவப்பு, இது இளம் சிவப்பு. கொஞ்சம் கொஞ்சம் மாறி. ஏன்னா சந்திரன் வந்து இப்போ தான் வந்து மேசத்துலேருந்து உங்களுக்கு வர பயணிக்கிறார் இல்லையா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைய நாள் வந்து அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 8. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து நமக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்று அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. ராசியான நிறம் அப்படின்னா இளம் நீலம், இளம் நீலம். சரிங்களா? நெருக்கடிகள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி ஒரு சில குழப்பங்கள் வந்து போகும் நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. நீங்கள் கொஞ்சம் இன்றைய நாளில் கொஞ்சம் அவசரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் அவசரமாக செயல்படுற விஷயங்களை இன்றைக்கி கொஞ்சம் எடுத்துங்க. கொஞ்சம் மதியத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெளிவு பிறக்கும். அதுதான் உங்களுக்கு இன்றைய நாள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுடைய மிதுனத்துக்கு வந்து உங்களுடைய அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் நீலம். சரிங்களா? உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 1 8. சிறு சிறு குழப்பங்கள் வந்தாலும் மதியத்துக்கு மேலே உங்களுக்கு சரியாக போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க. அதே மாதிரி அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியான நிறம் வெண் வெள்ளை. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு தாமதங்கள் குறையும் நாளாகவும் எதிரிகள் எதிர்ப்புகள் விலகும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா எதிர்ப்புகள் இது வரைக்கும் தொழிலில் இருந்த எதிர்ப்புகள், மற்ற இடத்துல இருந்த எதிர்ப்புகள் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை ஆசைப்பட்டிருப்பீங்க, அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்காமலே இருந்திருக்கும் இல்லையா? அன்றைய ஆசைகள்லாம் இன்றைய நாளில் நிறைவேறும் ஒரு நாளாகவும் இன்றைய நாள் கடகத்துக்கு அமைகிறது. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 2 6. சரிங்களா? அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை. அனுகூலமான திசைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு தெற்கு. சரிங்களா? ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி மாற்றங்கள் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு அதிகம் வாய்ப்பு இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான வாய்ப்புகள் இன்றைய நாளில் கிடைக்கும். அது போக இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் அதிகரி மாற்றங்கள் உருவாகும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதுபோக இன்றைய அவங்களுடைய அதிகார தோரணை, அதிகார பலம் இன்றைய நாள் உங்களுக்கு கைகூடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்பயுமே சிம்ம ராசிக்காரவங்க வந்து எப்பயுமே ஒரு கம்பீரமாக தான் இருப்பாங்க. அதாவது நான் நீ என்னடா சொல்கிறது, நான் என்னடா கேட்குறது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் இருப்பாங்க. ஏன்னா அதோடைய சூரியனுடைய நட்சத்திரம் இல்லையா? சூரியன் சொல்லவே வேண்டாம், நீங்கள் பயங்கரமாக சுட்டரிப்பார். அது மாதிரி கடும் கோபக்காராக இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களில் சிம்ம ராசிக்காரவங்க தான் மேன்மையான. ஏன்னா அதனுடைய ஒன்று தன்மை அப்படி தான். அந்த சிம்ம ராசியினுடைய தன்மைங்கிறது அதுதான். சரிங்களா? வேறு என்ன, அவங்களுக்கு வந்து இந்த கோதுமை பண்டங்கள் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு காரகத்துவமான ஒரு ராசி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சப்பாத்தி, கோதுமையில் செய்கிற ஐட்டங்கள்லாம் ஓரளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த ராசியினுடைய தானியமே கோதுமை தான். சரிங்களா? அந்த அந்த ராசியினுடைய தானியமே கோதுமை தான். அதை விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை இளஞ்சிவப்பு. ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 7 1.
சரிங்களா? 1 7. சரிங்க. அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். எல்லாருக்குமே ஆல்ரெடி இன்றைய நாள் வந்து லைட் கலராக தான் இருக்குது. ஏன்னா இது வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வளர்புறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. வளர்முறை சந்திரனுக்கு ஒரு மாதிரி வரும், சரிங்களா? தேய்பிறை சந்திரனுக்கு ஒரு மாதிரி வரும். நீங்கள் எதை போட்டு குழப்பிக்கொண்டா அதுலேயும் நிறைய மாறுபாடுகள் வேறுபாடுகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கும் போதும் அதனுடைய பலன்கள்ங்கிறது அப்படி டைமுக்கு டைமுக்கு மாறிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? குழப்பங்கள் குறையும் நாளாகவும் தாமதங்கள் அதிகரிக்கும் நாளாகவும். அதாவது இன்றைய நாளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். சரிங்களா? ஓகேங்களா? கொஞ்சம் கவனமாக இருக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ஒரு மதியம் வரைக்கும் தான் அப்படி இருக்குது. மதியத்துக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் சரியாக போயிடும். நீங்கள் கவலைப்பட வேணாம். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் வாய் வார்த்தை எடுத்தவங்கள்ட்ட விடுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க, அது போதும், வேறு ஒன்றுமே இல்லை. இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன். எந்த விஷயத்தையும் நீங்கள் எடுத்தோமா கவுத்தமான்னு பரபரப்பாக செய்ய வேண்டாம், அப்படியே விட்டுருங்கன்னா பரபரப்பாக செய்கிற தன்மை கொண்டவங்க தான். அதனால் நீங்கள் பரபரப்பு இல்லாமல் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அது மாற்றங்களை ஏற்படுத்தும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய அதிர்ஷ்டமான என்னென்னு பார்த்தீங்கன்னா 3 9. சரிங்களா? இது வந்து நம்ம சொல்ல கிடையாதுங்க. இது வந்து ஒவ்வொரு ராசிக்காரவங்க என்ன மாதிரி ஆக்டிவிட்டியில் இருப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய என்ன வருது காரகத்துவங்கள், ஒவ்வொரு கிரகங்களுடைய காரகத்துவங்கள் நமக்கு வெளிப்படுத்திடும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ மிதுன ராசிக்காரவங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நேர்மையாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், எதுலேயுமே அடுத்தவங்கள்ட்ட நம்ம காசை விட்டு கொடுக்கக்கூடாது, நம்ம காசை அடுத்தவங்க எடுத்துகிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு மாதிரியான நேர்மையான ஒரு ராசிக்காரங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நேர்மைனா ரொம்ப பிடிக்கும். நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க பிடிக்கும். அதே மாதிரி போடுற ட்ரெஸ்ஸுலேயும் நீட்டாக போடணும்னு ஆசைப்படுவாங்க. அது கிழிஞ்ச ட்ரெஸ்ஸாக இருந்தால் தச்சு அதை அயன் பண்ணி போடணும்னு ஆசைப்படுவாங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரியான ராசி. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்கும். சரிங்களா? அது கிழிஞ்ச ட்ரெஸ்ஸாகவே இருந்தாலும் அதை அயன் பண்ணி போடணும், அதான் மேட்ரு. அது வேறு எதுவுமே கிடையாது. நீட்டாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு மத்தியில் நாம் நல்லாயிருக்கணும் அப்படிங்கிற இந்த குணம் கொண்டவர்கள் மிதுன ராசிக்காரவங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த மிதுன துலாம் ராசிக்காரவங்க, சாரி துலாம் ராசிக்காரவங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். துலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, ராசியான நிறம் வெளிர் சிவப்பு. சரிங்களா? அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் அதே மாதிரி கொஞ்சம் நிதானமாக இருங்க இன்றைய நாளில். கவனமும் நிதானமும் இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சந்திரன் வந்து நமக்கு ரொம்ப நேருக்கு நேராக வர்றாரு அப்படின்னா அது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். சரிங்களா? சந்திரன் வந்து 6 கட்டத்துக்கு மேலே போயிட்டாருன்னா அவர் அஷ்டங்கம் ஆயிடுவார். சரிங்களா? அஷ்டங்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் சரி இருக்காது. அஷ்டங்க தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ராசிக்காக இருந்தாலும் சரி, அது பாவத்துக்காக இருந்தாலும் சரி, அது ஒத்த வரும் பொருந்தும் அஷ்டங்கம். அதனால தான் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறாங்க. அஷ்டமனம் ஆயிடுச்சுன்னா அது அஷ்டங்கம். அதனால தான் சூரியன்லேருந்து, அதாவது சந்திரன் வந்து ஒரு 8 கட்டம் 6 கட்டம் 7 கட்டத்துக்கு மேலே தாண்டி ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய செயல்பாடுகள்ங்கிறது டோட்டலாகவே மாறிடும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ எப்படி சூரியன் வந்து மறைஞ்சதுக்கப்புறம் நமக்கு இருள் மாறுதோ, இருளாக வருதோ, அதே மாதிரி தான் சந்திரனுடைய ஒளி வந்து பூமியில் படாமல் இருக்குது. அதாவது 6 கட்டத்துக்கு மேலே படலை அப்படின்னா உங்களுக்கு அது வேறு மாதிரியான பலன்கள். இப்போ இங்கே இருக்கிறாருன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி பலன்கள், இங்கே இருக்கிறவங்களுக்கு வேறு மாதிரி பலன்கள். புரியுதுங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல இருக்கிறார் அப்படின்னா இங்கேருந்து மாறும்போது நமக்கு இங்கே இருக்கிறவங்க வேறு மாதிரியான பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு ராசியை பார்க்குற பார்வை, 5ஆம் பார்வை எப்படி பார்க்குறாங்களா, 7ஆம் பார்வை பார்க்குறாங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்த பார்க்குற போது நம்ம மாறும். சந்திரனுக்குங்கிறது நமக்கு ஒரே பார்வை, 7ஆம் பார்வை மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி துலாமுக்கு பார்த்திங்கன்னா துலாம் வந்து நமக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வெளிர் சிவப்பு, அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் கவனங்கள் அண்ட் நிதானங்கள் தேவைப்படும் நாளாகவும் அமைகிறது. அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான நம்பர் அப்படின்னா 5 8. சரிங்களா? 5 8. அதே மாதிரி விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் வெள்ளை. சரிங்களா? புரிதல் மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி மேன்மைகள் அதிகரிக்கும் நாளாகவும் ஆதாயமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் கேட்குறீங்க, ஆதரவு கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஆதரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களை நம்புறதுக்கான வாய்ப்புகள், அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்குறீங்கன்னா இவரை நம்பி கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு சில விஷயங்களை, பொறுப்புகளை, அதிகாரங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி இன்றைய நாள் கொஞ்சம் மேன்மையான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். சரிங்களா? இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குது? 6 5 6 5. சரிங்களா? அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி தாமதம் குறையும் நாளாகவும் உயர்வு கிடைக்கும் நாளாகவும் புரிதல்கள் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இது வரைக்கும் புரியாமல் இருந்த விஷயங்கள்ல கொஞ்சம் புரியறதுக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி அதிகமான உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இது வரைக்கும் தாமதமான இருந்த விஷயங்கள் இன்றைய நாள் நல்லாயிருக்கும். சரிங்க? தாமதங்கள் குறைஞ்சி நமக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயமா நடக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குது. அதே மாதிரி 6 9 அப்படிங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்குது. 6 9ங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்குது. அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசைன்னு எடுத்திங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள் தான். எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் மஞ்சளாக தான் இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்க. முயற்சி தேவை. இன்றைய நாள் உங்களுக்கு கடுமையான முயற்சிகள் தேவைப்படும். அதே மாதிரி விவேகத்துடன் செயல்படவும் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக மாறும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணின்னு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் பார்த்தீங்கன்னா 3 9. சரிங்களா? அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். வேறுபாடுகள் களையும் நாளாகவும் அதிகாரங்கள் மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் அமைந்திருக்கு. அதே மேன்மையான நாளாகவும் இன்றைய நாள். அதாவது இது வரைக்கும் இருந்த பணியில் இருந்த இந்த அதிகாரங்கள் இல்லாமல் இருந்திருக்கும். இன்றைய நாள் அதிகாரம் என்ற பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் அந்த பொறுப்புகள் மூலியமாக அதிகாரங்களும் இன்றைய நாள் அதிகரிக்கும். மேன்மையான நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து உங்களுடைய அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி 6 1ங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணாக இருக்குது. சரிங்களா? அடுத்து மீனம். சரிங்களா? மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் ஆரஞ்சு. அதே மாதிரி பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் மேன்மையான நாளாகவும் இன்றைய நாள் அமைக்கும். அதே மாதிரி ஆர்வம் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைக்கு. அதாவது நீங்கள் உங்கள் தொழிலாகட்டும் உங்கள் விஷயத்தில் அது எதையாவது உள்ள உங்களுக்கு ஒரு அதிகமான ஆர்வமாக இருக்கும். அதே மாதிரி இதை விட மிகப்பெரிய ஒரு இலக்கை எட்டி பிடிக்கணுங்கிற ஒரு ஆசை இன்றைய நாளில் பிறக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் இருக்கிற பிரச்சனைலாம் கொஞ்சம் தீர்ந்து ஒரு அடி மேலே எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 7. சரிங்களா? நம்ம 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதுலேருந்து உங்களுடைய ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த சந்திராஷ்டமம் யாருக்கெல்லாம் இருக்குங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கோம். யாருக்கெல்லாம் மேன்மையாக இருக்கும், யாருக்கெல்லாம் கவனமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் கடைபிடித்து இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள்.